இப்போ எல்லாமே தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னால் ஒரு சார் இருக்கிறாங்கிற மாதிரி இந்த ஒரு கொடூர செயலுக்கு பின்னால் யார் இருக்கிறார் என்பது தான் இப்போ வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது சந்தேகத்தின் பேரில் ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த பையனோட வேலை என்னங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு கோயில் கமிட்டிக்கு கீழே ஒரு செக்யூரிட்டி கார்டாக ஒரு பையன் வேலைக்கு போகிறான்னா அந்த செக்யூரிட்டி கார்டு ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கு முதல் முதல் அவங்க வந்து ஆராயக்கூடியது அந்த பையனுக்கு வந்து குற்றப்பின்னணி இருக்கா, இல்லை வேறு எதுவும் வழக்கில் தொடர்புடையவரா, இல்லை பணத்தை எப்படி கையாள்வார், சரியான தன்மை உள்ளவராங்கிறத செலக்ட் பண்ணி மட்டும்தான் அந்த ஏஜென்சி வந்து அந்த பையங்களுக்கு வந்து வேலை கொடுப்பாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு தனியார் காவலாளியாக பணிபுரியக்கூடிய பையன் ஒரு இடத்துல வந்து இவன் அம்மா வந்து வராங்க, வந்துட்டு அவனுக்கு வயது முதிர்வின் காரணமாக எங்களால் நடந்து போக முடியல, வீல் சேர் கொடுங்கன்னு கேட்காங்க. அந்த பையன் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. வண்டி ஓட்ட தெரியாத காரணத்தினால ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வண்டியை மாற்றி விட்றாரு. அதுக்கப்புறம் ரிட்டன் கீ கொடுக்குறாங்க. இவ்வளோ இன்சிடென்ட்டும் செஞ்ச பையன் அந்த ஊரை விட்டு ஒரு வேளை பணத்தை எடுத்திருந்தால், நகை எடுத்திருந்தால், இவங்க சொல்லக்கூடிய பொருட்களை எடுத்திருந்தால் அந்த ஊரை விட்டு அவன் போயிருப்பான். இன்னொன்று, ஒரு காமன் மேனுக்கு உண்டான ஒரு டவுட்டு தான். ஒரு வண்டியை விட்டு போன இடத்துல ஒரு 5 பேர் இருந்தாங்க, 10 பேர் இருந்தாங்க, நம்ம வந்து பார்த்தோம், வண்டியை காணோம், உடச்சிருந்துச்சி, எடுத்திருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏற்புடையது. நீங்கள் தான் ஒருத்தர்கிட்ட வந்து பணிபுரியக்கூடிய நபர்னு சொல்லி சாவியை கொடுக்குறீங்க. அதே நபர் உங்கள்கிட்ட சாவியும் திருப்பி கொடுத்துட்றாரு. அப்போ எந்த இடத்துல பணம் போச்சு, நகையும் பணமும் காணாமல் போச்சுங்கிறது வந்து இப்போ வரைக்கும் திட்டவட்டமாக அந்த பையனுக்கும் தெரியல, காவல்துறையும் அதை விசாரிக்கக்கூடிய முனைப்பில் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த வழக்கை உடனே முடிக்கணும். இதில் இன்னொரு ஒரு கேவலமான விஷயம் வந்து காவல்துறை ஒன்று பண்ணுவாங்க. இந்த கிரைம் டீம்னு சொல்லக்கூடிய இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தனிப்படை இருப்பாங்க. அது வந்து டிஎஸ்பி கீழே இன்ஸ்பெக்டர்ஸ் கீழே தனித்தனியாக இருப்பாங்க. பொதுவாக அந்த நகை திருட்டில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. என்னென்னா இதில் எடுக்கக்கூடிய அதாவது ரெக்கவரி பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து நிறையா பொருள் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக போய் அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு யாருக்கு போச்சோ அவங்களுக்கும் போய் சேராது. நிறைய குளறுபடிகள் நடக்கும். இது வந்து உலகறிந்த உண்மை. நிறைய கேஸுகள் இது மாதிரி நம்ம வந்து தமிழகத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அதை மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் காவல்துறை ஈடுபடுறதுக்காக இந்த மாதிரி இந்த பையனை வந்து பொய் குற்றஞ்சாட்டி இந்த கேஸை முடிக்கணுங்கிறதுல முனைப்பாக இருந்தாங்களான்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அந்த அம்மா புகார் கொடுத்த அந்த அம்மாவோட வயசு வந்து 73 வயசு. நம்ம செய்தி தொலைக்காட்சியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மாவால் வந்து அவங்க சுயநலவோட பேசுகிறாங்களா, அவங்க யதார்த்தமாக இருக்கிறாங்களாங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்தவங்க அங்கே வந்து எல்லாமே கலட்டி வச்சிட்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இயற்கையாகவே ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு நகையை தாலியை கலட்டி வச்சுட்டு ஒரு இடத்துல வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா வந்தோடனே கழுத்தில் போடுவாங்களா மாட்டாங்களா? ஒரு காமனான கேள்வி. சரி, அப்படியே நீங்கள் போடலை அப்படின்னாலுமே ஒரு மூன்றாவது நபர்கிட்ட உங்கள் கார் சாவியை கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நகையை கையில் எடுக்கணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வராதா?
சரி, இதெல்லாம் நீங்கள் மீறி தவறுதலாக நீங்கள் ஏதோ நடந்து போச்சு, நாங்கள் மறந்துட்டோம், ஞாபகம் மறதியில் போயிட்டான்னு சொன்னாலும் கூட நீங்கள் அந்த ஸ்கேன் சென்டரில் இருந்து வண்டியை விட்ட இடத்துல இருந்து அங்கே உள்ள யாரையுமே நீங்கள் வந்து குறிப்பிட்டு புகாரில் சொல்லாத நோக்கம் என்ன? இப்படி பல்வேறு காரணங்கள் வந்து இங்கே நம்ம ஒவ்வொரு கேள்வியும் வந்து நமக்கு வந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து காவல்துறை தான் பதில் சொல்லணும். இவங்க திட்டமிட்டு வந்து ஒரு கொடூர செயலை ஒருத்தர் மேலே குற்றம் சுமத்தணுங்கிற ஒரு நோக்கிலே மட்டும்தான் இந்த பையனை வந்து இவங்க வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. இதே போல தான் 2020ஆம் ஆண்டு ஜெயராஜ் பெனிக்ஸ் மீது வந்து பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டு, கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டு அதுக்குண்டான நீதியை இந்த நாடார் சமுதாய மக்களும் சரி தமிழ்நாட்டில் அத்தனை பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் இந்த நீதி இப்போ வரை கிடைக்கல. அதற்குள்ளாக அடுத்தபடியாக இப்போது திருப்புவனம் நடத்தது வந்து மக்களிடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்துகிறது.